வீட்டுக்கு ஒரு பிள்ளை அடங்காத பிள்ளைன்னு ஒருத்தர் இருப்பான். வீட்டுக்கு ஒருத்தன் அடங்காதவன் இருப்பான். குடும்பமே கரிச்சு கொட்டும். பாவம் அவங்க அம்மா மட்டும் அவன் மேலே அனுசரணையாக இருப்பாங்க. அப்பாவே கூட சில நேரத்தில் உதறி தள்ளிடுவார். அண்ணன் தம்பிகள் அவனோட வீட்டில் இருக்க பெரியவங்களே அவனோட சேராதே அப்படிமா, நல்லது கெட்டதுக்கெல்லாம் வரவே மாட்டான், இவங்க கூப்பிடவும் மாட்டாங்க. இங்கேயே அது மாதிரியான ஆட்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இளம் பிராயத்தில் குடும்பத்துக்கு ஒவ்வாத ஒரு பிள்ளையாக அந்த பிள்ளை இருப்பான். ஏன்னா அவன் எதிர்த்து கேட்பான், அப்பா சொல்கிறது எதிர்த்து கேட்பான். அப்பா தப்பான முடிவு எடுக்கிறப்ப இது தப்புன்னு சொல்லுவான். அப்பாவை எதிர்த்து கேட்கிறேன், அம்மா கேட்குறப்ப அம்மா அவர் பைத்தியக்காரத்தனமாக பண்ணாரு, அதுக்காக நான் கேட்டுக்கிட்டு இருக்குன்னு என்னம்மா அவசியம் இருக்குது, நான் ஏமா கேட்கக்கூடாதும்பா. அடிப்படையில் சினிமாவில் ஒரு ஹீரோ இதை பண்ணால் எல்லாரும் கை விசில் அடிப்பீங்க, கை தட்டுவீங்க. ஆனால் உங்கள் வீட்டில் ஒரு பிள்ளை பண்ணால் அவன் பேருக்கு அதிக பிரசங்கன்னு பேர் வைப்பீங்க. சினிமாவில் ஹீரோ செய்யலாம், ஏன் கை தட்டுவீங்க? நம்மளால செய்ய முடியல, அவன் செய்கிறான். பத்து பேர் தூக்கி போட்டு மிதிக்கல எதுக்கு சந்தோஷமா இருக்குது? நம்மளால ஒத்தனை கூட அடிக்க முடியல, அவனாவது பத்து பேர் அடிக்கிறானேன்னு கை தட்டுறோம். அப்போது அதே தான் நம்ம வீட்டிலே ஒரு பிள்ளை கேட்குறப்ப அவனுக்கு பேர் அடங்காப்படாரி என்றோ பொறுப்பற்றவர் என்றோ, பாவம் நாலு பிள்ளை பெத்தேன், எல்லாரையும் பெத்த வயிற்றுல தானடா உன்னையும் பெத்தேன், நீ ஏன்டா இப்படி இருக்கேன்னு அம்மாக்கள் மூக்கு சிந்தி மீன் குழம்பெல்லாம் போடுவாங்க. ஆனால் அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய வரலாறை நீங்கள் ஆழமாக கவனிச்சிங்கன்னா எவெல்லாம் பொறுப்பான பிள்ளைன்னு சொன்னோம்னா அவெல்லாம் கல்யாணம் மட்டும் தனித்தனியாக போன பிறகு வயசான அம்மா அப்பாவை அவ்வளவு பேச்சுவார்த்தை இல்லைனாலும் கூட வந்து வந்து பார்த்துக்கிட்டு கடைசி வரைக்கும் காப்பாற்றினவன் அந்த கெட்ட பேர் எடுத்த அந்த பிள்ளையாக தான் இருப்பான். அந்த கூட்டத்தில் நீங்களாம் கூட உட்காந்துருக்கீங்க. But the whole society was judging him for twenty-five years. இந்த பையன் உருப்படாதவன் இருபத்தைந்து ஆண்டு காலமாக அந்த சமூகம் அவனுடைய குடும்பம் எல்லாம் அவனை ஜட்ஜ் பண்ணிச்சு. கல்யாணத்திலே கூட சில நேரத்தெல்லாம் போய் சொன்னதெல்லாம் உண்டு, எவன் வந்து மாட்டிக்கிட்டா இனிமேல் நீ திருத்த அப்படிம்பாங்க. ஜட்ஜ்மெண்ட். ஆம்பளை பிள்ளை இப்படி தான் இருப்பான் அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட். அவன் வீரமாக இருப்பான், எதையும் எதிர்கொண்டு நிற்பான். நல்ல வேளை இப்போ இருக்க ஜென்ரேஷன் பிள்ளைங்க புரிஞ்சுக்கிச்சு. முன்னாலெல்லாம் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்னா வீரமாக தான் இருக்கணும்னு ஒரு நைன்டிஸ்லாம் பெண்கள் எதிர்பார்த்தாங்க. இப்போல்லாம் அப்போல்லாம் ஒன்றும் பெருசாலாம் எதிர்பார்க்கல. அதுங்களுக்கே தெரியுது பசங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா நம்ம தான் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணணும், ரொம்ப பூஞ்சியாக வளர்ந்துட்டாங்க அப்படின்னு பிள்ளைங்க புரிஞ்சுக்குது. குறைஞ்சபட்சம் இந்த ஹீரோயிசம் வேலையெல்லாம் பார்க்க வேண்டியது கிடையாது. ஓடுற பஸ்ஸில் இதுங்க ஏறிட்டுட்டே ஏறுறாங்க இதுங்க, அப்புறமா இதுங்க இறங்கி வருது, முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிடுறான். அப்போ ஜட்ஜ்மெண்ட், ஆண்னா இப்படி தான் இருக்கணும், அப்பானா இப்படி தான் இருக்கணும், ஆண் அழக்கூடாது, பெண் சிரிக்கக்கூடாது. எவ்வளோ மோசம். ஏன் பெண் சிரிக்கக்கூடாது? ஏன் பெண் சிரிக்கக்கூடாது? என்ன தப்பு? சிரிப்பு வந்தால் சிரிக்க வேண்டியதானே. ஆண் அழக்கூடாது. ஏன் அழக்கூடாது? ஒவ்வொரு முறை பாத்ரூமில் போய் தனித்தனியாக அழுது மூஞ்சி இழுத்து வர முடியுமா?